வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். பொய்கள் எப்படி வரலாறாக்கப்படுது தெரியுமா? இப்படித்தான் இப்படித்தான் பொய்கள் அனைத்துமே வரலாறாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இங்கே. இந்த புத்தகத்தை ஆன்லைனில் பார்த்தோன்னே எனக்கு மனசில் தோன்ற விஷயம் இதுதான், இன்னுமாடா இந்த கர்மத்தெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் UNESCO பேரில் ஒரு போலியான விருதை வந்து வழங்கிட்டு அந்த விருது வாங்கினதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பாராட்டு விழா மாதிரி வச்சு கொண்டாடி அந்த பாராட்டு விழா நடத்துறதுக்கு கலெக்ஷனை போட்டு அந்த பாராட்டு விழாவிலையும் பல உருட்டுக்களை உருட்டி அந்த உருட்டுக்களை எல்லாம் ஒரு புத்தகமாக போட்டு வெளியிட்டு விற்கக்கூடிய தைரியம் என்பது நம்ம திருட்டு கூட்டம், அதாவது இந்த திராவிட கூட்டத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இப்படித்தான் இவர்கள் பொய்யை ஆண்டு கணக்கில் தொடர்ந்து பேசி பேசி அதுக்கெல்லாம் புத்தகம் போட்டு போட்டு பொய்களை வரலாறாக மாற்றி மக்களை நம்ப வச்சு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்காங்க. இதுதான் இந்த திராவிடம் என்ற ஒரு குப்பையை தமிழர்கள் தலையில் கட்டி ஆள்வதற்கான ரகசியம். இந்த புத்தகத்தில் UNESCO விருது பற்றி மட்டும் கிடையாது, இன்னும் பல நிறைய உருட்டுகள் இருக்குது, பல ஆச்சரியமான தகவல்களும் இருக்குது. அதையெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈவே ராமசாமி வாங்கின அந்த உருட்டு UNESCO விருதை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி உண்மையிலே UNESCO விருது எப்படி வழங்கப்படுது அப்படின்றத சில அடிப்படை விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். UNESCO விருது அப்படின்றது யுனெஸ்கோவே நேரடியாக கொடுக்கக்கூடிய விருது கிடையாது. UNESCO அமைப்பில் உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் ஒவ்வொரு துறை சார்ந்தும் ஒவ்வொரு விருதுகளை வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கியூபா வந்து நுண்ணுயிர் ஆராய்ச்சி சம்பந்தமான விருதுகளுக்கு அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணி விருதுகளை ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த விருதுகளுக்கு எப்படி பெயரை சூட்டுவாங்க அப்படின்னா, எந்த நாடு அந்த விருதை வந்து ஸ்பான்சர் பண்ணுதோ அந்த நாட்டில் யார் சிறந்த கல்வியாளரோ இல்லை அந்த துறை எந்த துறையை அவங்க தேர்ந்தெடுத்து விருது வழங்குறாங்களோ அந்த துறை சார்ந்த ஒரு முன்னோடியோ இல்லை அவங்க பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவரோ அவங்களுடைய பெயரில் வந்து அந்த விருதை வந்து வழங்குவாங்க. இதுக்கு எப்படி ஆட்களை பரிந்துரைப்பாங்க அப்படின்னா, யுனெஸ்கோவே வந்து ஒரு குழுவை வந்து நியமிப்பாங்க. அதில் ஒரு பத்து பன்னெண்டு பேரை வச்சு ஒரு குழுவை நியமிப்பாங்க. அந்த குழு வந்து நேரடியாக இந்த இந்த துறை சார்ந்தவங்களுக்கு வந்து நம்ம விருது வழங்கலாம், இத்தனை பரிந்துரைகள் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் நேரடியாக பரிந்துரை பண்ணலாம். அல்லது இந்த விருதுகளை வழங்குறாங்க இல்லையா ஒவ்வொரு துறை சார்ந்தும் அந்த நாடுகள் இந்த விருதை இந்த ஆண்டு நாங்கள் இவங்களுக்கு வழங்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் பரிந்துரை பண்ணுவாங்க. இப்படி எல்லாரும் ஏற்றுக்கொண்ட பின்னாடி அந்த குழுவும் அந்த எந்த விருது வழங்குதோ அந்த நாடும் ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த விருது என்பது அந்த நபருக்கு வந்து வழங்கப்படும். அப்படி தான் இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒருத்தருக்கு வந்து விருது என்பது வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் போன ஆண்டு தான் வழங்கியிருக்காங்க. யாருன்னா ஜெகதீஷ் சுதாகர் பாகன் அப்படின்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி. அவர் நம்ம இங்கே மன்னார் வளைகுடாவில் கடல்வாழ் உயிரியல் பாதுகாப்பு அதிகாரியாக செயல்பட்டு இருந்தார். அவர் வந்து அவருடைய சேவைகளும் அவருடைய எழுதிய புத்தகங்கள் அவருடைய திட்டங்கள் இதெல்லாம் பாராட்டி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய டாக்டர் மைக்கேல் பாஸ்டிஸ் விருதை வந்து அவருக்கு வழங்கியிருக்காங்க. இந்த உயிரியல் சம்பந்தமான பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வழங்கக்கூடிய விருது. இந்தியாவிலே ஒருத்தருக்கு முதல் முதலாக UNESCO விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது இந்த ஜெகதீஷ் சுதாகர் பாகன் அப்படின்ற ஐஎஃப்எஸ் அதிகாரிக்கு தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எங்கள் ஐயா ராமசாமிக்கு வழங்கின விருது அது நூறு சதவீதம் உருட்டு விருது தான்.
அது உண்மையிலே உருட்டு விருது அப்படின்றதுக்கு இதில் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்களே ஆதாரமாக இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த யுனெஸ்கோ மன்றத்தினுடைய யுனெஸ்கோ கிளப் நீங்கள் லோக்கலில் இவங்க உருட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கிளப்பினுடைய பொறுப்பாளராக இருந்த அறிவழகன், அறிவழகன் வேற யாரும் கிடையாது, அன்பழகன் அவர்களுடைய சகோதரர் தான். அவர் வந்து யுனெஸ்கோவுக்கு வந்து ஒரு பரிந்துரை கடிதம் எழுதியிருக்காரு. அதில் வந்து இந்த மாதிரி நாங்கள் இவர் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர், இவருக்கு வந்து நாங்கள் யுனெஸ்கோ சார்பாக தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பரிந்துரை கடிதத்தை அங்கே எழுதினாகவும், எங்கே உண்மையான யுனெஸ்கோ அமைப்புக்கு அங்கே எழுதினாகவும், உண்மையான ஐநாவின் கீழே இருக்கக்கூடிய அந்த யுனெஸ்கோ அமைப்பு இவங்களுடைய பரிந்துரை கடிதத்தை ஏற்றுக்கிட்டு அவருக்கு பாராட்டு கடிதத்தையும் அந்த ஷீல்டையும் காசோலையும் அனுப்பினதாக இதில் சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பச்சை பொய், ஒரு பச்சை பொய்யை வாயில பேசிட்டு போனது மட்டும் இல்லாமல் அதை புத்தகமாகவே அடித்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. நான் முதலே சொன்னேன் இல்லையா, ஏதாவது ஒரு நாடு தான் இந்த விருதை வந்து வழங்கியிருக்க வேண்டும். ஏன்னா கண்டிப்பாக வந்து சாக்ரட்டிஸ் இந்தியாக்காரர் கிடையாது. அப்போ இந்தியா வந்து சாக்ரட்டிஸ் அப்படின்ற விருதை வந்து ஏற்று யாருக்கும் இது வரைக்கும் வழங்கியது கிடையாது. அப்போ எனக்கு தெரிஞ்சு யுனெஸ்கோவிலே யாருக்குமே இந்த தென்கிழக்கு ஆசியா அல்ல சாக்ரட்டிஸ் சம்பந்தமான விருதுகள் வழங்கப்பட்டதே இல்லை சாக்ரட்டிஸுடைய பேரில். அப்போ எந்த நாடு இப்படியான ஒரு விருதை இவங்களுக்கு வழங்குச்சு அப்படின்றத சொல்ல வேண்டும். அதே இல்லாமல் இவங்க வந்து கடிதம் எழுதுனாங்க இல்லையா, சரி இதை ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லி அங்கேருந்து ஒரு பதில் கடிதம் வந்துருக்குங்களா, அது யார்கிட்ட இருந்து வந்துச்சு, எந்த நாட்டிடம் இருந்து வந்துச்சு, அல்லது யுனெஸ்கோவில் அந்த குழுவினுடைய தலைவர் யாராச்சும் அதுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிடுவாங்க இல்லையா, அது யார் வந்து பதில் கடிதம் எழுதுனது, அதை வந்து பொது வெளியில் இவங்களால வெளியிட முடியுமா? இப்படி துளியும் ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான ஒரு மிகப்பெரிய அமைப்பின் பேரில் வழங்கப்பட்ட இந்த போலியான விருது குறித்து இன்றும் வந்து தமிழ்நாடு அரசு தேர்வுகளில் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த குரூப் ஒன் குரூப் டூலாம் எழுதுவோம்ல, அதில் கேட்கப்படுது. தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யாரு? பெரியார். பெரியாருக்கு யார் இந்த விருதை வழங்கினது? யுனெஸ்கோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இன்றும் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் மிகப்பெரிய சர்ச்சையும் எழுந்துச்சு. இது வந்து போலியான விருது, இப்படி ஒரு விருது வழங்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட பிறகும் இந்த பொதுத் தேர்வில் இந்த திராவிட திமுக அரசு என்ன மாதிரி கேள்வியை கேட்குறாங்கன்னா, யுனெஸ்கோ மன்றம் பெரியாருக்கு என்ன விருது வழங்கிச்சு, யுனெஸ்கோ அப்படின்னு மொட்டையாக போடாமல் இதுக்கு முன்னாடி யுனெஸ்கோன்னு மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ யுனெஸ்கோ மன்றம் அப்படின்ற வார்த்தையை சேர்த்துக்கிட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் யுனெஸ்கோவை வந்து பெரியாரோட கனெக்ட் பண்ணி அவர் மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு காட்டுவதற்காக ஒரு போலி விருதும் அது குறித்து ஒரு போலியான கேள்வியிலும் இங்கே அரசு சார்ந்து கே கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுவே மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான செயல். இப்போ புரியுதா இவங்க எப்படி ஒரு போலியான விஷயத்தை ஆண்டு கணக்கில் பேசி அது அரசு ஆவணங்களில் ஏற்றி அரசு தேர்வுகளில் கேட்கப்பட்டு அதை உண்மையான வரலாறாக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களையும் மாணவர்களையும் மக்களையும் நம்ப வைக்கிறாங்க அப்படின்றது பார்த்துங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க அந்த விருது கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு, இதுவே மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா தென்கிழக்கு ஆசியாவில் இந்தியாவே வராது. இப்போ இந்த படத்தில் பாருங்கள், இதில் மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அதில் இந்தியாவே வராது. இதுவே மிகப்பெரிய ஒரு தவறு. அது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு பாராட்டு பத்திரமும் வந்து வாசிச்சாங்க பார்த்தீங்களா, என்னன்னா, பெரியார் புது உலகின் தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை, பொருளற்ற பழக்க வழக்கங்கள், இழிவான நடவடிக்கை ஆகியவற்றின் கடும் எதிரி. அவ்வாறாக அவ்விருதின் பாராட்டு உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது யார் குறிப்பிட்டாங்கன்னா UNESCO இருக்கு இல்லையா, அவங்களே குறிப்பிட்டு அனுப்பி வச்சிருக்காங்களாம். இதுவே மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம். ஏன்னா யாருக்கும் யுனெஸ்கோலேருந்து இப்படி பாராட்டு பத்திரம்லாம் வாசிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரனுடைய பேரில் துறை சார்ந்த விருதுகளை மட்டும்தான் வழங்குவாங்களே தவிர இவர் அவர் அவ்வளோ பெரிய ஆள், இவர் இவ்வளோ பெரிய ஆளுலாம் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறது யுனெஸ்கோவுடைய வேலை கிடையாது. இது இவங்களுக்கு இவங்களே வாசிக்கிட்ட பாராட்டு பத்திரம். அதாவது ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுலத்திலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் அவரை புகழ்றதும் அவர் இவரை புகழ்றதும் மாதிரியான ஒரு வேலை தானே தவிர இது முழுக்க முழுக்க UNESCO பேரால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம். இதுக்கு அரசும் துணை போய்கிட்டு இருக்கு அப்படின்றதான் இங்கே வெக்கக்கேடான ஒரு விஷயம். சரி, இந்த விருதை சம்பந்தமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கூட்டத்தை போட்டாங்களே, அந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை உருட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது இன்னும் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா கீரமணி அவர்களுக்கு பெரியாருக்கு வந்து சாக்ரட்டிஸ் பேரில் வந்து விருது கொடுத்ததில் வந்து அவ்வளோ திருப்தி இல்லை. ஏன்னா சாக்ரட்டிஸை விட சிறந்தவராக பெரியார். பல இடங்களில் வந்து சாக்ரட்டிஸை தாண்டியும் வந்து பெரியார் செயல்பட்டிருக்காராம். சாக்ரட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவர், வாழ்நாளில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் எதுலையும் வெற்றி பெறல. கடைசி காலத்தில் விஷத்தை குடிச்சு சாகிற நிலைமைக்கு தான் அவர் போனார். ஆனால் பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாழ்நாளிலே வெற்றி பெற்ற ஒரு நபர், எதிரிகளை எல்லாம் அடிபணிய வச்சவர், மிகப்பெரிய வீரர், சூரர். எனவே இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரட்டிஸை விட சிறந்தவருங்க, இந்த சாக்ரடீஸ் விருது வந்து பெரியாருக்கு வந்து பத்தாதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டு அதில் பேசியிருக்காரு. அதை நினைக்கும் போது எனக்கே கவலையாக இருக்குது. ஏன்பா நீங்கள் தானப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல விருது கொடுத்தீங்க, அப்பயே இந்த அறிவு இருந்துருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எப்படி தெரியுமா விருது கொடுத்துருப்பாரு, சாக்ரட்டிஸை விட சிறந்தவர் பெரியார் அப்படின்னு சொல்லி விருது கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த அறிவு இல்லை, அப்போ ஓவர் ஆக்டிங் பண்ணால் மாட்டிக்கிறோம்லான்னு சொல்லிட்டு தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்றதோட முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது குத்துதே குடையுதேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, எங்கே எங்கேயாச்சும் வந்து நம்ம சாக்ரட்டிஸருடைய வம்சாவளியில் யாராச்சும் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள கூப்பிட்டு வந்து இந்த பெரியார் திடலில் வச்சு சாக்ரட்டிஸுக்கு வந்து நாங்கள் பெரியார் விருது கொடுக்குறோம்னு பெரியார் விருதை கொடுத்துருங்க, எல்லா இதுவும் சரியாக போயிடும். இப்போ பெரியாரை விட இது சாக்ரட்டிஸை விட சிறந்தவர் பெரியார் அப்படின்றது உலகம் ஏற்றுக்குமா இல்லையா? இதையும் வந்து அடுத்து வரக்கூடிய இந்த குரூப் ஒன் குரூப் டூவில் கூட நம்ம திமுக தலைவர் வந்து கேள்வியாக கேட்கட்டும், கிரேக்கத்தினுடைய பெரியார் யாரு? சாக்ரடீஸ். இந்த விருதை கொடுத்தது யாரு? கீரமணி அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து வரட்டும், அப்படியே உலகம் நம்பட்டும். எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கூட்டம் அப்படின்னு பாருங்க. எவ்வளோ கொடுமைகளை இவங்க பேசிக்கொண்டும் அதை எழுதி எழுத்துப்பூர்வமாக வந்து வெளியிட்டுக்கிட்டும் இருக்காங்கன்றதை நீங்களே பாருங்க. துளியும் கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு கூட்டம்னா அது இந்த திராவிட கூட்டம் தான். இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா, பெரியார் அவர்கள் வந்து வாழ்நாளிலே வெற்றியை பார்த்தவர்னு. அவர் எப்படி வெற்றியை பார்த்தார்னா சந்தர்ப்பவாதத்தின் மூலமாக அவர் பல வெற்றிகளை பார்த்தார். வெள்ளக்காரன் இருக்க வரைக்கும் வெள்ளக்காரன் ஆரம்பிச்சாரு, நீதி கட்சி வந்தோடனே நீதி கட்சி ஆரம்பிச்சாரு, காங்கிரஸ் வந்தோடனே காங்கிரஸ் ஆதரிச்சாரு, திமுக வந்தோடனே திமுகவை ஆதரிச்சார். இப்படி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியை ஆதரித்து வெற்றியாளர்களோடு ஒட்டி கொண்டே இவர் வெற்றி பெற்றிருந்தார். இன்னும் சொல்ல போனால் ஒரு சந்தர்ப்பவாதி, பிழைப்புவாதி தான் இந்த ஈவே ராமசாமி. அது வந்து வெற்றின்னு சொல்ல முடியாது, இது ஒரு பிழைப்புவாதம்னு வேணா சொல்லலாம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவர் யாரையெல்லாம் ஆதரிச்சாங்களோ அவங்க எல்லாருமே தேர்தலில் தோத்துக்கிட்டே தான் இருந்தார். வெள்ளக்காரனை ஆதரிச்சுக்கிட்டே இருந்தார், வெள்ளக்காரனை நாட்டை விட்டு அனுப்பி விட்டாங்க.
நீதி கட்சியை ஆதரிச்சாரு, நீதி கட்சியை வீழ்த்தி காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. காங்கிரஸை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாரு, காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஜெயிச்சிச்சு. இப்படிதான் இவர் யாரை ஆதரிச்சாரோ, யாருக்கிட்ட போய் ஒட்டி உறவாடினாரோ அவங்க பூரா தோத்துக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு காரணம் இவருடைய பிழைப்புவாத பேச்சு தான், சந்தர்ப்பவாதம் தான். உண்மையிலே சந்தர்ப்பவாதிகள் எப்போதும் வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிதான் இந்த பெரியாரினுடைய குரூப்பு இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. இப்போ திமுக ஆட்சி அதிகாரத்தில் ஏதுன்னு இல்லைன்னா ஏது இந்த பெரியாரினுடைய வரலாறுலாம் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க போறோம்? இருந்த இடம் தெரியாம காணாம போயிருப்பாரு. உண்மையிலே ஒரு த மானமிக்க தமிழர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருந்தாங்கன்னா tamil முன்னோர்களுடைய வரலாறு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரியார் செய்த மிகப்பெரிய சாதனைகள், அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்தவர் அப்படின்னு காட்டுவதற்காக பெரியார் செய்த ஒரு மட்டமான கேவலமான காரியத்தையும் இதுல வந்து ரொம்ப பெருமையா வந்து நம்ம கீரமணி குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, பெரியாருடைய மனைவி, மனைவினோடனே நீங்கள் மணியம்மையை நினைச்சிடாதீங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நாகம்மையார், அவங்க வந்து கோயிலுக்கு போகிற வழக்கம் இருந்திருக்கு. இவர் தான் மிகப்பெரிய கடவுள் மறுப்பாளர் இல்லையா, எனவே அவங்க கோயிலுக்கு போகிறதை எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படியே ரொம்ப ஒரு உத்தமான ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. மணியம்மையார் வந்து இது நாகம்மையார் கோயிலுக்கு போகும்போது ஒரு நாலு பேர் ரவுடி பள்ளியில் விட்டு அவங்கள கிண்டல் பண்ண விட்டுருக்கேன், கண்ணடி கையை பிடிச்சிலு சேலையை பிடிச்சிலு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவங்களும் அந்த மாதிரி காசை வாங்கிட்டு போய் பண்ணவும் இவங்க ரொம்ப அவமானப்பட்டு என்னடா பொது வெளியில் அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க வீட்டுக்கு போகலான்னு வந்து கூப்பிட்டுருக்காங்க. என்னம்மா ஆச்சு, ஏன் சீக்கிரம் வந்துட்டேன்னு வந்து இவரே கேட்டிருக்காரு. கேட்டோன்னே அவங்க சொல்லியிருக்காங்க, காலி பசங்க இங்கே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே பெரியார் அவர்கள் சொல்கிறாரு, அதான் சொன்னேங்க, இது காளிகள் நடமாடக்கூடிய இடம், இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அதாம்மா வந்துட்டு சொன்னேன் அப்படின்னு இருக்காரு. அதாவது கோயில் என்பது காளி பயல்கள் நடமாடக்கூடிய இடமா, அதனால வரக்கூடாதுன்னு சொன்னாராம். ஆனால் உண்மையிலேயே அங்கே காளித்தனத்தை பண்ணது யாரு? ஈவே ராமசாமி தான். ஈவே ராமசாமி தான் காசு கொடுத்து ஒரு பெண்மணியை பொது வெளியில மானவங்கப்படுத்த வச்சிருக்காரு. உண்மையிலே அங்கே காளித்தனம் பண்ணது யாரு? ஈவே ராமசாமி தான். உண்மையிலேயே பெரியார் அப்படின்ற அந்த நபர் வந்து பெண்களை மதிக்கக்கூடிய நபராக, உண்மையான பகுத்தறிவாதியாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு இழிவான செயலை செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கணும், நியாயப்படி பார்த்தா தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு அழைச்சி வச்சு, இந்த மாதிரிமா கடவுள்லாம் வந்து இல்லை, அதெல்லாம் பொய், நீ இந்த மாதிரி பூஜை இதெல்லாம் பண்ணுறதுல எந்த பயனும் கிடையாது, இவங்கெல்லாம் வந்து கடவுளின் பேரால் மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க, எனவே இதெல்லாம் நம்பாதமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து சொல்ல புரிய வச்சிருக்கணும். இல்லை இல்லை நான் வந்து இந்த மனிதர்களை நம்பல, நான் கடவுளை மட்டும் தான் நம்புறேன், நான் இந்த மூட நம்பிக்கைகள் மீது எனக்கு நாட்டம் கிடையாது, நான் கடவுளை மட்டும் நம்புறேன், ஏன்னா அப்படி சாமியை கும்பிட்றதுனால எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, சரிம்மா நீ போய் கும்பிடுமான்னு அப்படின்னு வந்து விலகி விட்டுருக்கணும். ஒன்று அவங்ககிட்ட பேசி புரிய வச்சு அவங்கள வந்து கடவுள் மறுப்பாளர் ஆக்கிடணும், இல்லை அப்படின்றாலும் அவங்கள சுதந்திரமாக அவங்கள சாமி கும்பிட விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு துளியும் நேர்மையற்ற விதமாக ஒரு பொண்ணிடம் இருக்கக்கூடிய, பெண்கள்கிட்ட இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த கூச்ச சுபாவம், அந்த மான உணர்வை பயன்படுத்தி ஒரு பெண்ணை பெண்ணாக வீழ்த்த நினைத்த இவர் தான் பெண்ணியவாதியா? இவர் தான் பெண்களுக்கு போராட வந்தவரா? இது துளியும் பகுத்தறிவு இருக்கக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய செயலா? இவர் தான் அடிக்கடி சுயமரியாதை கௌரவம்லாம் பேசுறாரு. சுயமரியாதை இருக்கக்கூடிய எவனாவது ஒருவன் தன் மனைவியை இன்னொருத்தனை விட்டு ரோட்டில் கிண்டல் பண்ணி சேலையை பிடிச்சிலு கையை பிடிச்சிலுன்னு சொல்லுவாங்களா?
இதையெல்லாம் செய்துவிட்டு இது மிகப்பெரிய ஒரு கொள்கைவாதம், இது மிகப்பெரிய ஒரு முற்போக்குன்னு வந்து இன்னைக்கு இப்படி வெக்கமே இல்லாமல் பேசுவாங்கன்னா இது எப்படி ஒரு மானங்கட்ட கூட்டம் அப்படின்றத நீங்களே சிந்திச்சு பாருங்க. இதில் வந்து பெரியார் அவர்கள் வந்து திருக்குறளை வந்து விமர்சித்ததையும் வந்து ரொம்ப பெருமையாக வந்து சொல்லி வச்சிருப்பாங்க. என்னன்னா திருக்குறளில் வந்து பெண்கள் தான் வந்து கற்போடும் ஒழுக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லுது, ஆண்கள் வந்து ஒழுக்கத்தோடு இருக்கணும்னு எந்த குறளும் வந்து சொல்லவே இல்லை, எல்லாமே பெண்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி இவர் வந்து திருக்குறளை குறை சொல்றாரு. இதுக்கெல்லாம் ஏதாவது கொஞ்சமாச்சும் ஈவே ராமசாமிக்கு தகுதி இருக்கான்னு பாருங்க. அது குறித்தும் ஒருத்தர் வந்து திருக்குறள் முனுசாமி அப்படின்றவர் இவர்கிட்ட கேள்வி கேட்பாராம் ஒரு ஃபங்க்ஷனில். ஏங்க ஆண்களுக்கும் தான் வந்து திருக்குறள் ஒழுக்கத்தை சொல்லுது, பிறன்மனை நோக்காமை பேராண்மைலாம் இருக்குல்லங்க, அது வந்து அடுத்தவர்களுடைய மனைவியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுது, இது வந்து ஆண்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒழுக்கம் தானுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைப்பாராம். உடனே அதில் வந்து அறிவழித்தனமாக ஒரு மடை கேள்வி வைக்கிறார். அது வந்து அடுத்தனுடைய மனைவியை தான் பார்க்காதுன்னு சொல்லுது, அப்போ கல்யாணம் ஆகாத பெண்ணை பார்க்காதுன்னு சொல்லலை, விதவைகளை பார்க்காதுன்னு சொல்லலை. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனுடைய பொருளை எடுக்காதன்னு சொல்கிற மாதிரி தானே தவிர ஒழுக்கமாக இருன்னு சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவாளித்தனமான வாதத்தை வந்து முன்வைக்கிறார். இது எவ்வளோ பெரிய ஒரு தற்குறித்தனமான வாதம் அப்படின்றதுக்கு சொல்கிறேன். பிறன்மனையை நோக்காதீங்க அப்படின்னு சொல்வது அவங்க இன்னொருத்தனோட கல்யாணமானவங்க, அவங்களை வந்து நீ தவறான எண்ணத்தில் பார்ப்பது ஒரு ஆண்மைக்கு அழகில்லை அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். அதுக்காக நீ கல்யாணம் ஆகாத பொண்ணையும் பார்க்காத, நீ ஒரு விதவியும் மறுமணம் செய்யணும்னு நினைக்காத அப்படின்னா அப்போ இருக்கக்கூடிய ஆண்கள் பூரா என்ன பிரம்மச்சாரியாவாக தெரிகிறது. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா காதலை கொண்டாடக்கூடிய இலக்கியங்கள் நிறையா இருக்குது. நம்ம தலைவனும் நோக்கினால் தலைவியும் நோக்கினால், அந்த நாரை விடு தூது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து காதலை வந்து பேசக்கூடியது. அப்போ நீ திருமணமாகாத ஒரு பெண்ணைத்தான் காதலிக்க முடியும், கல்யாணம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் விதவை திருமணம் என்பது tamil சமூகத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த போர்க்குடிகள்லாம் இருந்தாங்க இல்லையா தமிழில், அவர்கள் மத்தியில் இந்த விதவை திருமணம் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, கேஷுவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இவங்க சொன்ன மாதிரி கணவன் செத்தோடனே உடன்கட்டை ஏறுறது அப்படின்ற மாதிரியானது அந்த ஆரியர்களிடம் இருந்திருக்கலாம். தமிழர்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய அளவில் இருந்ததாக தெரியல. ஏன்னா என்னுடைய சிறு வயதில் கூட நான் வந்து என்னுடைய முன்னோர்கள்லாம் கூட இந்த விதவை திருமணம் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன். இன்றும் அவங்கெல்லாம் இருக்காங்க. கணவன் இறந்த பிறகு மறுமணம் செய்து கொண்டு வாழ்கிறவங்களெல்லாம் நான் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்கெல்லாம் யாரும் உடன்கட்டையெல்லாம் ஏறல. எனவே பிறன்மனை நோக்காமைன்னு சொல்றது ஒரு ஒழுக்க நெறி. அதுக்காக எந்த பொண்ணையும் பார்க்காதேன்னு சொல்ல முடியாது இல்லையா? நீ வந்து காதல் பண்ணணும், ஒரு விதமையை வந்து நீ திருமணம் பண்ணணும்னு நினச்சா நீ திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சுதந்திரங்கள்லாம் அப்போ இருந்துச்சு. அதான் அதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அதை ஒரு தட்டையாக எடுத்துக்கிட்டு பாத்தியா நான் தர்க்கம் பண்ணுறேன்ற பேரில் தற்குறித்தனமாக பேசுகிற இந்த நபருக்கு தான் பகுத்தறிவுவாதின்னு பேர் வச்சுக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளும் தன்மை இல்லாத இவரை வந்து பகுத்தறிவுவாதின்னு சொல்கிறாங்க. ஒரு சொந்த மனைவியை இழிவு பொது வெளியில் இழிவுபடுத்தக்கூடிய இந்த நபரைத்தான் இவர் வந்து மிகப்பெரிய வந்து பெண்ணியவாதின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏற்புடைய விஷயமே கிடையாது. இது மாதிரி இந்த புத்தகத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அந்த புல்டோசரை வைத்து இடத்தை வந்து க்ளீன் பண்ண சொல்லிடுவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா பெரியார் எவ்வளோ பெரிய புத்திசாலி, இயந்திரங்களெல்லாம் வந்து ஏற்றுக்கிறார், புதிய தொழில்நுட்பங்கள்லாம் அப்படியே ஏற்றுக்கிறார். பார்த்தீங்களா நிறைய பேர் இயந்திரங்களை பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் கூட இயந்திரங்களை வைத்து இவர் வேலை செஞ்சிருக்காரு, எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மிஷினை கண்டுபிடிச்சவன் யாரா? அந்த மிஷினை வைத்து வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க முடியும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்காங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் யாரு?
இந்த மாதிரி சாதாரணமாக எளிமையாக சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பூரா பெரியார் ஏதோ சாதனை செய்து விட்டார், பெரியார் ஒரு புரட்சி செய்து விட்டார்னு சொல்லி நாலு வேற வைத்துக்கிட்டு துதிப்பாடி கொண்டு திரிந்த நபர் தான் பெரியார். இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் என்ன பண்ணாலும் அவருக்கு ஒரு பட்டம் வைப்பாங்கல்ல, வெள்ளைக்கொடி வேந்தன், அதாவது பயந்து போருக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிருப்பான், வெள்ளைக்கொடியை காட்டி காலில் விழுந்து தப்பிச்சிருப்பான், அதை கூட வெள்ளைக்கொடி வேந்தே அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக பாடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி பெரியார் எது பண்ணாலும் துதிபாடுவதற்கு கி வீரமணி மாதிரியான ஆட்களை வைத்துக்கொண்டு கூட்டங்களை நடத்தி கொண்டு தனக்குத்தானே பாராட்டு விழா நடத்தி கொண்டு பட்டங்களை சூட்டி கொண்டு அதையெல்லாம் புத்தகமாக அடித்து வெளியிட்டு கொண்டு ஒரு மைனர் மாதிரி சுற்றிய ஒரு நபர் தான் பெரியார். மற்றபடி நீங்கள் சொல்லும் அளவிற்கு இங்கே பேசப்படும் அளவிற்கு அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லை அப்படின்றது இந்த மாதிரியான போலி விருதுகளும் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களும் அவங்க வாயால் வரக்கூடிய விஷயங்களுமே சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.